கோவையில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் குட்கா பொருட்களை வணிக வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சொக்கம்புதூர் அருகே சண்முகா நகர் பகுதியில் தங்கவேல் என்பவருக்கு சொந்தமான குடோனில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி வணிக வரித்துறை இணை இயக்குநர் மரியம் சாதிக் தலைமையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு தடை செய்யப்பட்ட 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் நச்சுத்தன்மை ஆய்வுக்காக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் அவற்றை ஒப்படைத்தனர்.
50 லட்சம் ரூபாய் அளவுக்காக புகையிலை மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை நேற்று நாங்கள் பறிமுதல் செய்தோம். அதனை இன்று வணிக வரித்துறை அலுவலகத்தில் வைத்திருக்கிறோம். உணவு மற்றும் பாதுகாப்புத்துறையினருக்கு அதனுடைய சாம்பிள்ஸ் வழங்கி அதனுடைய மேல் நடவடிக்கை தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். புகையிலை மற்றும் சிகரெட் பொருட்களின் மீது வரி ஏய்ப்பு செய்யும் வணிகர்கள் மீது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.